Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பா தேவ ஜனங்களே, தேவனின் சத்தம் நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிற ஆண்டவருக்கு நான் மிகவும் மனதார நன்றி சொல்றேன். என்னோட கூட ரூத்தின் புஸ்தகம் ரெண்டாவது அதிகாரம் பன்னெண்டாவது வசனம் வாசிப்போம். உன் செய்கைகளுக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்றான். ஆமீன். இந்த வாக்கு தத்துவம் போவாஸ் வந்து ரூத்துக்கு கொடுக்கறது, தேவன் ரூத்துக்கு கொடுக்கிற வாக்கு தத்துவம் போவாஸ் மூலியமா. இதுக்கு முந்தின வசனம் பாத்தீங்கன்னாக்க, போவாஸ் பிரதி உத்தரமாக, உன் புருஷன் மரணம் அடைந்த பின்பும் நீ உன் மாமியாருக்காக செய்ததும் நீ உன் தகப்பனையும் உன் தாயும் உன் ஜனதேசத்தையும் விட்டு முன்னே நீ அறியாத ஜனங்களிடத்தில் வந்ததும் எல்லாம் எனக்கு விவரமாய் தெரிவிக்கப்பட்டது. அதாவது நம்ம ஏற்கனவே பார்த்தது போல, அவ மோவாபிய ஸ்திரீ, அவ பழைய இதுக்கு போகாதபடிக்கு அவங்க மாமியார் காப்பாத்தும்படி, மாமியாருக்கு துணையா இருக்கும்படி, தேவனையே கர்த்த இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரையே சேவிக்கும்படி, அவரையே பின்பற்றும்படி அவ எடுத்த தீர்மானத்துல அவ உறுதியா நின்றதுனால அந்த போவாசோட நிலத்துக்கு வரா. அந்த இடத்துல கதிர்களை பொறுக்கி கொள்றச்சே போவாஸ் அவளுக்கு இயேசுவின் வாக்குத்தத்தத்தை, கர்த்தராகிய ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தை அவளுக்கு தீர்க்க தரிசனமா உரைக்கிறாரு. அப்ப அந்த இடத்துல நம்மளும் விட்டு வந்தது பக்கம் திரும்பி போகாமல் இருக்கிறச்சே, ஆண்டவரையே பற்றி கொண்டிருக்கச்சே, இயேசு கூடயே நிலைச்சு இருக்கிறச்சே, நம்மளுக்கு கொஞ்சம் தான் இருக்கு, சொற்பந்தான் வருமானம், முன்னாடி இருந்த கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து இப்ப வந்துட்டேன், இப்ப ஏழ்மையா இருக்கேன், இல்ல கஷ்டப்படுறேன், வியாதியா இருக்கேன், சொந்த பந்தங்கள் இல்ல, உறவுகள் இல்ல, அசிங்க அவமானப்படுற, வேலையில இருந்து எந்த போராட்டம் வேணாலும் இருக்கட்டுங்க, எந்த கஷ்டம் இருக்க வேணாலும் இருக்கட்டுங்க, ஆனா நம்ம முன்னோக்கி வைத்தோம் இல்லையா, ஒரு கால தீர்மானம் எடுத்து இல்லையா, தேவனாக இயேசு கிறிஸ்துவை தான் பின்பற்றுவேன்னு, என் வாழ்விலும் என் தாவ தாழ்விலும் இயேசுவையே நான் பின்பற்றுவேன்னு எடுத்த தீர்மானத்துல கொஞ்சம் கூட விட்டு கொடுக்காம அவரையே சார்ந்து இருக்கிறச்சே, அந்த இன்டிமசி லெவல், அவர் தேவனுக்கும் நமக்கும் இருக்கிற உறவு அடுத்த லெவல்ல வரச்சே, இந்த வாக்குத்தத்தம் என்னன்னாக்க, நம்ம செஞ்சதெல்லாம் தேவன் அறிவார், அதுக்கான பிரதிபலன் நிச்சயமா ஆண்டவர் கொடுப்பார். ஆமீன். வாங்க நம்ம ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. இந்த நாளிலும் கூட ராஜாதி ராஜா கர்த்தாதி கர்த்தாவே, உங்க சமூகத்துக்கு நாங்க வந்திருக்கோம். இப்பொழுதும் இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தினால ஆண்டவரே, கொஞ்சம் ஆண்டவரே, எந்தெந்த விஷயங்களை தேவ ஜனங்கள் தீர்மானம் எடுத்து உண்மையே பின்பற்றி கொண்டு இருக்கிறார்களோ, விட்டு வந்த காரியங்களை, விட்டு வந்த இடத்துக்கு, விட்டு வந்த சுபாவத்துக்கு, விட்டு வந்த அடிமைத்தனத்துக்கு போகாதபடிக்கு உமக்குள்ளாக நிலைத்திருக்கிறது நீ கண்ணோக்கி பார்க்கிற தேவன், உம்மாலே நிறைவான பலன்கள் அவர்களுக்கு கிடைக்கட்டும். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன், ஆமீன். God bless you.